அடுத்து வருபவர் சங்கர் சாரில் ஆரம்பித்து சக்திவேல் தம்பி வரை எப்போதுமே டைரக்டர்ஸ்க்கு பிடித்த ஒரு ஆர்டிஸ்ட். ஒரு மரம் வளருகிற பொழுது அது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, பல நூறு பறவைகளுக்கு அது கிளை பரப்பி இடம் தருவதைப் போல இந்த மேடைக்கான விதை அவர் போட்டதுதான். நல்ல மனிதர்களை இணைக்கின்ற பாலம். ஒரு பாலம் ரெண்டு ஊரே இணைச்சிரும்னு சொல்லுவோம். அப்படி இரண்டு ஜாம்பவான்களை, புதிய தலைமுறையை, நல்ல கலைஞர்களை இணைத்த ஒரு உறவு பாலம். எங்களுடைய ஹீரோ bharath அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஃபஸ்ட்டு ராஜ்மோகன் சார் உங்களோட பெரிய ஃபேன் தான். புட்சட்னி காலத்துலேருந்தே உங்களோட தமிழ் ஆற்றல், ஆஹ், துணிவு, அப்புறம் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஃபேன் தான். And thanks for being a lovely host. ஒரு ஒரு படத்தோட ஆடியோ ரிலீஸில் ஆரம்பிக்கும் போதும் அந்த படத்தை அந்த படத்தோட ஜேர்னி ஒன்று இருக்கும் ஆக்சுவலாக. ஏன்னா எடுத்தோம், இமீடியட்டாக ஆரம்பித்தோம், அந்த படத்தை ரிலீஸ் பண்ணோங்கிறது என் லைஃப்பில் நடந்ததே இல்லை. ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு ஒரு ஜேர்னி இருக்கும். அதில் வந்துட்டு ஒரு டேரக்டர் வந்து கதை சொல்லி, அந்த கதை எனக்கு பிடிச்சி, அந்த டேரக்டருக்கு சம்டைம்ஸ் ப்ரொடியூசர் இல்லாமல் திருப்பி நான் உட்காந்து என்னோட கான்டாக்ட் லிஸ்ட்லாம் நோண்டி எந்த ப்ரொடியூசர் என்னென்னு இல்லை. சம்டைம்ஸ் அந்த டேரக்டருக்கு வந்துட்டு ப்ரொடியூசர் இருக்கும், ஆனால் கதை எனக்கு பிடிக்காது. சார் வேறு ஏதாவது படம் பண்ணலாமான்னு அந்த ப்ரொடியூசர்கிட்ட கேட்டால், இல்லை சார் இந்த கதை தான் பெஸ்ட்டு கதை சார், இதை தான் நம்ம படமாக பண்ணுறோம்பாங்க. இதை நான் எப்படி தெரிஞ்சு நல்ல கதை இல்லைன்னு தெரிஞ்சு போக முடியாது. ஸோ இப்படி ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு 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 ஹிஸ்ட்ரி இருக்குது எனக்கு. ஸோ அப்படி ஆரம்பித்ததில் தான் வந்துட்டு எனக்கு சக்தி வந்து கதை சொன்னார். கதை சொல்லி முடித்து வேறு சில பல காரணங்களால் அவர் எடுத்துகிட்டு வந்த ப்ரொடியூசரோட படம் பண்ண முடியல. அதுக்கப்புறம் எனக்கு எப்படின்னா ஒரு நல்ல கதை எனக்கு வந்துருச்சு அப்படின்னாலே அதுக்கப்புறம் எனக்கு தூக்கம் வராது. ஏன்னா ரெண்டு விஷயத்துக்கு, ஒன்று அந்த அந்த கதையில் நான் கதாநாயகனாக இருக்கணும், ரெண்டாவது ரொம்ப கேப் விட்டோம்னா அந்த அந்த டேரக்டர் வேற எங்கேயோ ஓடி போயிடுவார். ஸோ இது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக இருக்குது சினிமாவில். ஸோ அப்படி இருக்கும்போது இதை எப்படி பண்ண, இது எனக்கு மட்டும் இல்லை, எல்லா ஹீரோஸ்க்கும் அப்படி தான். ஸோ எப்படி எப்படி இந்த கதையை திருப்பி நம்ம எங்கே எடுத்துகிட்டு போகலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பல விஷயம் ஓடிட்டு இருக்கும்போது நான் டில்லி பாபு சார் கூட வேற ஒரு படத்துக்காக அசோசியேட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்தபோது ஒரு சில பல காரணங்களால் அந்த படம் யாருமே பண்ணல. ஸோ பட் ஆனால் எனக்கு வந்துட்டு டில்லி பாபு சாரை திருப்பியும் அப்ரோச் பண்ணலாமா வேணாமா, ஆக்சஸ் ஃபிலிம் ஃபேக்ட்ரி பண்ணுவாங்களா? ஏன்னா எனக்கு ஒரு சின்னதாக ஒரு ஒரு சின்னதாக ஒரு பேட் ஹிஸ்ட்ரி இருந்திருக்கு. ஒரு சில ப்ரொடியூசர்ஸ், பெரிய ப்ரொடியூசர்ஸ்ட்டை நம்ம அப்ரோச் பண்ணி கேட்கும்போது சினிமாவில் வழக்கம் போல் ஒரு மூணு நாலு வார்த்தைகள் வரும். ஆ ஆ கூப்பிட்றேன் தம்பி அப்படி வரும். இல்லைனா வந்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு நாலஞ்சு நாளில் கேட்குறேன், இல்லைன்னா இவங்கள்ட்ட பேசுங்க, இல்லைன்னா அவங்கள்ட்ட பேசுங்க அப்படி வரும். தவிர நம்ம ஃபாலோ பண்ணாலும் வந்துட்டு அந்த ஃபாலோ அப்பில் வந்துட்டு ஃபைனலாக அந்த ஃபாலோ அப் ஒன்றுமே இருக்காது. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் சரி இப்போ ஆக்சஸ் பண் இப்போ எப்படி டில்லி பாபு சார்ட்ட போய் இது சொல்லலாமா வேணாமான்னு எனக்குள்ளேயே பல ஓடிட்டு இருக்கிற டைமில் தான் சரி ஒன் ஃபைன் ஈவினிங் கதை கேட்டு முடிச்சு நான் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக டில்லி பாபு சாருக்கே ஃபோன் பண்ணேன்.
ஆக்சஸ் ஃபிலிம் ஃபேக்டரியில் டெல்லி பாபு சாரோட மிகப்பெரிய ப்ளஸ் என்னன்னா டூ திங்ஸ். ஃபஸ்ட்டு வந்துட்டு இம்மீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணுவார். அது யார், என்ன, எப்படி, கேட்டகரி எதுவுமே கிடையாது. He respects the technicians, he respect actors, he respects everybody. எனக்கு நான் ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ண அடுத்த நிமிஷம் எனக்கு வந்துட்டு கால் வந்துச்சு. நான் அவர்கிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன், இந்த ப்ராஜெக்டோட ஸ்ட்ரக்சர் எக்ஸ்பிளைன் பண்ணேன். சார் இப்படி இருக்குது, ஒரு புது டைரக்டர் வந்து என்னை அப்ரோச் பண்ணியிருக்காரு, ஆஹ் எனக்கு ஏதோ ரொம்ப புதுசாக படுது சார். அவர் இந்த சக்திங்கிறவர் அவர் பேர். ஸோ அவர் அவர் கிராஃப்டை பார்க்குற விதமே புதுசாக இருக்குது, இந்த கதையோட நரேஷன் ரொம்ப புதுசாக இருக்குது, திரைக்கதை ரொம்ப புதுசாக இருக்குது. சொன்ன உடனே ஆஹ் அப்படியே யோசிச்சார். யோசிச்சுட்டு சரி நான் I I call you back in five minutes அப்படின்னு சொல்லிட்டு இம்மீடியட்டாக வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி, ஆஹ் நான் ஃபேக்ட்ரியில் வந்துட்டு இருக்கேன், த்ரீ ஓ கிளாக் மத்தியானம் அந்த பையனை வர சொல்லுங்கன்ட்டார். எனக்கு இது வந்துட்டு ஜஸ்ட் ஒரு அஹ், ஒரு ஒரு ட்ரை பண்ணலாம். ஏன்னா எனக்குள்ளே இருக்கிற ஒரு சம்டைம்ஸ் ஒரு சின்ன ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், எப்படி ஆக்சஸ் பண்ணுவாங்களா என்ன ஏது, நான் வேறு படத்துக்காக போனேன் இப்போ நடக்குமா இல்லை, இப்படி நிறைய ஓடிட்டு இருக்கு புது director. But three o'clock போய் கதை சொன்னார். கதை சொல்லி முடிச்சு வித்தின் மேட்டர் ஆஃப் ஃபியூ ஹவர்ஸில் வந்துட்டு we lock this film. So எதுக்கு நான் இந்த ஜேர்னியை சொல்ல வரேன் அப்படின்னா, இது இது வந்துட்டு எடுத்தோம், ஒரு டேரக்டர் கதை சொன்னாங்க, உடனே அங்கே போய் லாக் பண்ணி நடந்த ஒரு ஒரு- ஒரு நாள் விஷயம் கிடையாது. இது ஒவ்வொரு படத்துக்குமே எனக்கு இது மாதிரி ஒரு ஒரு ஜேர்னி நடந்து, ஆனால் ஒரு நல்ல படம் எங்கே போய் சேரணுமோ அங்கே கரெக்டாக போய் சேர்ந்துருது. அது வரைக்கும் எனக்கு I am very lucky. அது கரெக்டாக அப்படி காளிதாஸ்க்கும் அப்படி தான் நடந்தது. இப்போ இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்சஸ் ஃபிலிம் ஃபேக்டரியில் இந்த படம் இவங்களுக்காக அஹ், பண்ண வேண்டிய படம்ங்கிறது வந்துட்டு I think it's destined. So so அப்படி ஆரம்பிக்கிற பட்சத்தில் டெல்லி பாபு சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஆம், சக்தி சார் சொன்னால் நிறைய பேர் சொல்லிட்டாங்க, கண்டென்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு அண்டர்லைன் பண்ணி அவர் எப்போவுமே அது- அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பார். ஆஹ் இந்த ஹீரோக்கு என்ன மார்க்கெட் இருக்குது, இவங்களுக்கு என்ன இருக்குது, இந்த டேரக்டருக்கு போன படம் ஓடிச்சா, அதெல்லாம் வந்துட்டு ஒரு சைட் தள்ளி வச்சுட்டு இந்த படம் கண்டென்ட் நல்லா இருக்குது, இந்த படம் ஆக்சஸ் மூலமாக வெளியில் வந்தால் பக்காவாக இருக்கும்னு அவர் வந்துட்டு அவரும் அவரோட டீம், ஒரு கோர் டீம் ஒன்று இருக்குது, அவங்க ஓகே பண்ணிட்டாங்கன்னா அவங்க ஓகே பண்ணுற வரைக்கும் ரொம்ப கஷ்டம் அது. ஆக்சுவலாக it takes lot of time உட்காந்து ப்ராசஸ் போகணும். அது அது சக்திக்கு தெரியும். அது அந்த மாதிரி ஓகே பண்ணிட்டார் அப்படின்னா அந்த ஃபிலிம் வந்துட்டு கரெக்டாக எடுத்துகிட்டு போய் சேர்த்துருவாங்க. ஸோ அவருக்கான பக்கபலம் பார்த்தீங்கன்னா ஆஹ், சக்திவேலன் சார் இருக்கார். சார் I think நான் உங்களோட கடுகு பண்ணுன்னு நினைக்கிறேன்ல சார். ஓகே, ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you sir Delhi Babu sir for you know இந்த ப்ராஜெக்டை எடுத்துகிட்டு வந்து ஆஹ், உள்ள எங்கள் எல்லாரையும் பண்ணி இவ்வளோ சிறப்பாக எடுத்துகிட்டு வந்து இந்த- இந்த இந்த தருணம் வரைக்கும் எடுத்துகிட்டு வந்து நவம்பர் லெவன்த் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறீங்க. Thank you Delhi Babu sir, thank you so much. And Sakthi, ஒரு சின்னதாக ஒரு அஹ், ச- சக்தியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா சினிமா பைத்தியம் ஆக்சுவலாக. அது எப்படி நான் எனக்கு அதை சொல்கிறேன்னு தெரில. ஒரு பர்ஃபெக்ட் காம்பினேஷன் ஆக்சுவலாக. ஒரு producer friendly, technically strong, actor friendly, ஆனால் எல்லா வேலையும் தேவையான தனக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிடுவார். ஸோ இது ஒரு ஒரு அழகான காம்போ. அது சில பேர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சில டேரக்டர்ஸ்க்கு ஆக்டர்ஸ்ட்டை வேலை வாங்க தெரியாது, சில கடுப்பு.
எதாவது பேசிடுவாங்க, அங்கே ஒரு ரிஃப்ட் கிரியேட் ஆகும், அதுவும் கிடையாது. சம்டைம்ஸ் சொன்ன டேட்லேருந்து பட்ஜெட் ஏறலாம், ப்ரொடியூசர் ஃப்ரெண்ட்லி ஆகாமல் இருக்கும்போது ப்ரொடியூசருக்கும் டேரக்டருக்கும் ரிஃப்ட் வரும், அதுவும் கிடையாது. டெக்னீஷியன்ஸ் ஃப்ரெண்ட்லி, அடித்தாலும் பிடிச்சாலும் அதுக்கப்புறம் டக்குன்னு போயிட்டு ஆ வாங்க சார் வாங்க சார் வாங்க சார், அதுவும் பண்ண பண்ண தெரியும். Technically very strong. ஒரு கதை, இந்த திரைக்கதை, இந்த க படம் எவ்வளோ நாளில் இது என்ன வரணும், எங்கே எடிட்டிங் எல்லாமே இங்கே லாக் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ இது ஒரு பர்ஃபெக்டான காம்போ. இது ஒரு டெபியூட்டண்ட்டாக ஒரு ஃபஸ்ட்டு படம் பண்ணுற ஒரு ஒரு டைரக்டரை டைரக்டராக நான் வந்து பார்த்தது என்னோட பத்தொம்போது வருஷ கெரியரில் இதுதான் ஃபஸ்ட் டைம். நிறைய இருக்கும் புது புது டைரக்டர்ஸ் நிறைய பேர் வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல ஃப்ளாஸ் எங்கேயோ இருக்கும், ஏதோ ஒரு இடத்துல ரிஃப்ட் வரும், ப்ரொடியூசர், பட் எதுவுமே இல்லாமல் எல்லாத்தையும் சினிமாவை ஓவராலாக அனுசரித்து எல்லாத்தையும் அனுசரித்து கரெக்டாக என்ன வேணுங்கிறது ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு வந்து நான் ஃபஸ்ட்டு டப்பிங் பார்த்தோன்னே எனக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு. ஷூட் பண்ணும்போது இருக்கும் ஆப்வியஸ்லி, நம்ம படம் ஆரம்பித்து ஒரு ஒரு வாரத்துலேயே தெரிஞ்சிடும் ஒரு டேரக்டரோட பொட்டன்ஷியல் பொட்டன்ஷியல் என்ன, அவங்க வந்துட்டு சொல்கிற கதையை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்களா இல்லையான்னு. பட் சக்தியை பொறுத்த வரைக்கும் is a very bright prodigy for the future. இது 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 நான் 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 என் படம் நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறனாலாம் இல்லை, ஒரு பர்ஃபெக்டான எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம் எனக்கு சக்தியோட ஒர்க் பண்ணதில். அந்த டுவெண்ட்டி டேஸ் டுவெண்ட்டி டேஸ்ன்னு சொல்கிறாங்க. அஃப்கோர்ஸ் அந்த இந்த இருபது நாளில் நாற்பது நாள் உழைப்பு இருக்குது, அதில் பல ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் இருக்குது, தூங்காத இரவுகள்லாம் நிறையாவே இருக்குது. பட் என்ன ப்ராடக்ட் வேணுமோ, என்ன என்ன வேணுமோ அதை வந்து ரொம்ப அழகாக திரைக்கு எடுத்துகிட்டு வந்து கன்வின்சிங்காக இந்த படம் நீங்கள் பார்க்கும்போது it is definitely it is definitely ஒரு பேய் படம், த்ரில்லர் எல்லாம் சொல்லலாம், அதெல்லாம் இருக்குது. This film has lot of emotional values, this film has lot of moral values. நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். நம்மளை சுற்றி நடக்கிற ஒரு விஷயத்த நம்ம ரொம்ப கூர்மையாக கவனிக்கணும். நம்ம நம்ம அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்துட்டு இந்த படத்தில் இருக்குது. ஃபேமிலிக்கான படம் தான் இது, ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கான படம் தான். ஸோ அதனால் சக்தி கீப் கோயிங், இதே குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுங்க. That is the biggest problem. Consistency is the biggest issue in cinema. அது ஒரு இதுக்கப்புறம் அடுத்து அடுத்து அடுத்தனோட உங்களோட சூழ்நிலை மாறும், மாறும்போது மைண்ட் செட் மாறும், இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த குவாலிட்டி நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் உங்கள் நம்ம எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ரவிக்குமார் சார் தான். இன்னி வரைக்கும் ப்ரொடியூசர் ஃப்ரெண்ட்லி அப்படின்னா வந்துட்டு ஒரு ரவிக்குமார் சார் மாதிரி இருக்கவே முடியாது. ஒரு படத்தை சொன்ன பட்ஜெட்டில் சொன்ன டைமில் ஒரு ஆர்டிஸ்ட்டை எடுத்து அந்த டேட்டில், நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், அந்த டேட்டில் எடுத்து அந்த டைமில் அனுப்பணும்னு அனுப்பிச்சிருவார். So it is clear cut planning என்ன பண்ணணும்னு. ஸோ அவர் கூட நடிச்சதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Ravikumar sir, thanks for honouring us. அவர் கிளம்பிட்டார். And coming to my co stars, Vani Bhojan. Vani Bhojan மாதிரி ஒரு ஒரு நல்ல ஆக்ட்ரஸ் என் கூட நடித்ததுனால தான் என்னால் என்னோட பெஸ்ட்டையும் கொடுக்க முடிஞ்சுது. ஏன்னா மூணு விஷயம் இருக்குது. She can emote really well, நல்ல தமிழ் பேசக்கூடிய, பயங்கர ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு கதாநாயகி. So thank you Vani for being a wonderful costar.
படம் பார்க்கும்போது தெரியும், எல்லாருமே சொன்ன மாதிரி படத்தில் வந்துட்டு இப்போது நிறைய படங்கள் ஹீரோ சென்ட்ரிக்காக இருக்கும். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் it is about both of us. நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஒரு படத்தை ஹோல்ட் பண்ணக்கூடிய களம் இது ஆக்சுவலாக. ஸோ சூப்பராக பண்ணியிருக்காங்க படத்தில். அண்ட் என்னோட குட்டி பையனாக அங்கித்னு ஒரு பையன் நடிச்சிருப்பான். அவனும் நைட்டு ஃபுல்லாக தூங்காமல், ஏன்னா அவனுக்கு ஒரு ஏழு எட்டு வயசு தான் ஆகுது. ஸோ சின்ன பையன், அவன் எங்களோட இருந்து ரொம்ப சூப்பராக நடிச்சிருப்பான் அந்த பையன் அங்கித். அண்ட் ராஜ்குமார், காவ்யா. ராஜ்குமார் வரும்போதே வந்துட்டு கலகலன்னு இருக்கும், திரு திருன்னு முழிக்கிறாரு. ஆனால் வந்துட்டு ரொம்ப பயங்கர சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அவருக்கு. Is a wonderful friend. ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு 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 சக நடிகராக தான் நாங்கள் ஆரம்பித்தோம். But now is become a wonderful friend. So thank you Rajkumar. And Kavya அவர் பேரா நடிச்சிருக்காங்க. அண்ட் ரவிக்குமார் சார், மற்ற பல ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. ஸோ எல்லாரும் எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டாங்க. ஸோ Miral பொறுத்த வரைக்கும் எனக்கு வேறு மற்ற டெக்னிக்கல் டீம் எல்லாரும் எல்லாரும் சொல்லிட்டாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் மியூசிக் நான் ஃபுல் படம் பார்த்ததுக்கப்புறம் தான், இது வரைக்கும் நான் டப்பிங்கில் தான் பார்த்தேன். அப்புறம் ஃபுல் படம் பார்த்து முடிச்சேன். I was quite எப்படி சொல்கிறது, இந்த மியூசிக், ஏன்னா படத்தை பாதி நிறுத்தினதே அந்த ஒரு ஒரு மியூசிக் டீம் தான் ஆக்சுவலாக. பிரசாத் ப்ளஸ் அந்த ஹோல் டீம் இருக்குல்ல, சவுண்டிங் டீம். நீங்கள் அது உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நீங்கள் தேட்டரில் பார்க்கும்போது அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். எந்த இடத்துல மியூசிக் வரணும், எந்த இடத்துல சைலன்ஸ் இருக்கணும், எந்த இடத்துல திருப்பியும் வந்துட்டு மியூசிக் ப்ளே ஆகணுங்கிறது வந்துட்டு அவ்வளோ அழகாக Sakthi, Prasad and the whole team, sound team வந்து உட்காந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய மெனக்கெடல்கள், நிறைய உழைப்பு இந்த படத்துக்கு போயிருக்கு. ஸோ பத்திரிகை நண்பர்கள் எனக்கு அவங்களுக்கு நான் நன்றி சொல்லி பெருசாக வந்துட்டு தள்ளி வைக்க விரும்பலை. Because என்னோட எல்லா படத்தையுமே வந்துட்டு அவங்க வந்துட்டு நல்ல படங்களை வந்துட்டு எனக்கு என்றைக்குமே எல்லா ஊடக நண்பர்கள் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் நான் ஜெனுவினாக ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கேன்னு நம்புகிறேன். அதை நீங்கள் பாராட்டுவீங்கன்னு எனக்கு தெரியும். So thank you so much for this wonderful evening. வேறு யாரும் நான் விட்டுருந்தேன்னா சக்தி எல்லாம் லைனில் அப்படியே பண்ணிக்கலாம். One two three four five. So எல்லாரையும் முடிச்சாச்சு. அண்ட் அஃப்கோர்ஸ் என்னோட டிஏபி சுரேஷ் பாலா சார், அவர் காளிதாஸ் என் கூட ஃபஸ்ட்டு படம் பண்ணார், வேல்ராஜ் சாரோட அசிஸ்டண்ட்டு. ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஸோ நவம்பர் லெவன்த் ரிலீஸ் ஆகுது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் தேட்டரில் போய் படத்தை பாருங்கள். This is a film which you have to celebrate in theatres for purse at least இந்த சவுண்டிங் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக. Thank you, thanks for coming, thank you.